தினம் இன்று, பைரவருடைய அவதார தினம் இன்று. இந்த விருச்சிக மாசம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த யாகங்களை நாம் தரிசனம் செஞ்சோம்னா எல்லா விதமான நற்பயன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இறைவனை எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயம். அனுதினமுமே இறைவனை வழிபாடு, இந்த நம்ம தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் இருக்கு. சாஸ்திரம்னா என்ன? சாஸ்திர மூலே சத்தியதா, இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். சம்பிரதாயம் நம்மளா வழக்கக்கூடிய சம்பிரதாயம் அப்படிங்கிறது. தெய்வங்களை அனுதினமுமே எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நித்தியஸ்ய தினமும் ஸ்நானம் பண்ணிட்டு சூரிய பகவான வழிபாடு முதல்ல செய்யணும். சூரிய பகவானை வணங்க வேண்டும். அடுத்தது பஸ்மம் சந்தாரிய சர்வ கஷ்டஸ்ய நிவர்த்தி. திருநீர் என்று சொல்லக்கூடிய விபூதியை நாம் பூச வேண்டும். புண்ணியம் தருவது திருநீர். நல்ல திருநீரா வாங்கி பார்த்து இந்த திருநீரை வாங்கி அனுதினமுமே வச்சுக்கணும். சும்மா லைட்டா வச்சுக்கணும். நான் தீர்க்கமாக மூன்று விரலால பூசிக்கொள்வது அந்த சைவ மரபு, சைவ தர்மம். நம்மளாம் சுவாமி கும்பிட்றோம் அப்படின்னா நால்வர்கள் இல்லை அப்படின்னா நம்மளாம் வழிபாடு செய்யறதே ரொம்ப கஷ்டம். இந்த நால்வர் அடியார் பெருமக்களால தான் இந்த ஆலயங்கள்லாம் உயிர் பெற்று. இந்த மாதிரி அனுதினமுமே பஸ்ம சந்தாரிய விபூதியை நாம் பூசிக்கொள்வது, குங்குமத்தை இட்டுக் கொள்வது, நம்முடைய சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்களை நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டும், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தேவாரம்னா என்ன, திருவாசகம்னா என்ன, ஸ்லோகங்கள்னா என்ன அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை நாம் தெரிவிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்கூல் பிள்ளைய ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டு போவோம். இதான் பிள்ளையார், இதான் முருகன், இதான் சிவபெருமான், இதான் பைரவர் அப்படின்னு தெய்வங்களை பற்றி சொல்ல வேண்டும். இந்த காலகட்டங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க செல்போன் வந்துருச்சு, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். நல்ல விஷயங்களை நல்ல புஸ்தகமாக.
அப்பர் பெருமானுக்காக திருமறைக்காட்டிலேருந்து கையை பிடிச்சி சாமி தரிசனம் விட்டாராம். அதான் பாலடியார் பரவக்கண்டேன் பக்த மனம் வைத்த பூதம் கண்டேன் ஆடல் முழுதும் மதுரை கண்டேன் பாடப்பட்ட ஸ்தலங்களே கண்டேன் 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 பாடின ஸ்தலம் இங்கேதான். அதான் வாய்மூருடைய சிறப்பு என்னன்னா, இங்க வந்துட்டு போனாலே ஒரு தீபம் போட்டாலே போதும், சகல தோஷம் சகல பாவங்களையும் போக்கக்கூடியதுன்னு அர்த்தம். இது சத்ரு சம்ஹாரம் அறுபத்தி நாலு வகையான சத்துருக்களை போக்கக்கூடியவர். ஆனந்த பைரவர் அறுபத்தி நாலு வகையான திருமண தடைகள், எந்த தடைகள் இருந்தாலும் அறுபத்தி நாலு வகையான தடைகள் இருக்காது. குரு பைரவங்கிறது எலும்புக்கும் சதைக்கும் சொந்தக்காரன். எலும்புக்கும் சதைக்கும் மயானத்துல நம்ம ஒரு ஆத்மா ஒன்று போய் சேரும், மரண பயம் இருக்காது, எலும்புக்கும் சதைக்குமான நோய் நொடிகள் இருக்காது. சண்ட பைரவர் எட்டு திக்குகளையும் ஆளக்கூடியவர். எட்டு திக்குலேருந்து நமக்கு எந்த பக்கத்துல துரோகி இருந்தாலும் நமக்கு காட்டி கொடுத்துருவார். கபாலங்கிறது இடம், மன, வீடு, வழக்கு அப்படி வரும். அதுல கபால பைரவர் நீதி நீதிபதிக்கெல்லாம் நீதிபதி அவர்தான். ஊமத்த பைரவர்ங்கிறது மலை மாதிரி பிரச்சனைகள் எனக்கு என்னாலும் சரி, ஒரு தீபத்தை போட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை இருந்து காப்பாற்ற சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை தனியாக கொண்டு போய் நிறுத்திடுவார்.
அதான் அதான் உச்ச பைரவர் பற்றி வர்றாங்க. பீஷ்ண பைரவங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க. ஆதி நாள்ல அம்பாள் காளியா நடந்து போனா தான் கேரளா. அதனால கேரளா உட்காந்து மாந்திரிகம்லாம் பண்ணா உடனே உடனே படிக்கும். ஏன்னா அம்பாள் நடந்து போனா பூமாதேவியால கொப்பளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எம்பெருமான் என்ன பண்றாரு, முப்பத்தி மூணு கோடி தேவரும் ரிஷிகளும் போய் எம்பெருமான் வேண்டாங்க. சாமி ஒரு குழந்தையா ஒரு சுடுகாட்டில் படுத்து அழுகிறார். அம்பாள் நடந்து வந்துட்டே இருக்கா, ஒரு குழந்தை சுடுகாட்டில் படுத்து தூக்கி மாவட்டத்துக்கு அணைச்சிட்டா அந்த கோபம் போயிடுது. சிவபெருமான் தூக்கி இருக்கா, அவன் தான் வடுக பைரவன் பேரு. சித்தி புத்திகளுக்கு அதிபதி அவர். அதனால நாலு பேரும் நாலு அருள். இங்கே நிறைய தடைகள் வரும். அவர் கும்பிடும்போது நவகிரகங்கள் நம்ம கிட்ட நெருங்கக்கூடாது, பூதகணங்கள் நெருங்கக்கூடாதான், நவகிரகங்கள் அதை விட நெருங்கக்கூடாதான். அதையும் மீறி எது வந்தாலும் நான் எல்லாம் செயல் அவன்கிட்ட வந்து முழுமையாக வச்சு கொடுங்க. இங்கே வந்துருக்கவங்கள இங்க ரெகுலராக வரவங்களுக்குலாம் தெரியும். இங்கே வந்தால் என்ன எதுனா அவங்க என்ன நினைச்சு வர்றாங்களோ அது கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அது இன்னொன்று முழுமையாக நீங்கள் அவரை நம்பிட்டீங்கன்னா அவனை மாதிரி கொடுக்குற தெய்வம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. என்னவா இருந்தாலும் உன்னை நம்பி வந்துட்டேன், உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு மட்டும் நீங்கள் விட்டுட்டு போங்க. அந்த காரியம் பண பிரச்சனையாக இருக்கட்டும், இட பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், தானாக வரும். உங்களுக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும், உங்களுக்கு என்ன எடுக்கணுங்கிறது தெரியும். அதனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது அவருக்கு தெரியும். அதில் இடையூறுகள் வர்றப்ப முழு அந்த இடையூறுனா அவங்க கிட்ட போய் நவகிரகங்கள் தடுக்கும், நம்மளை விட அவர் சாமி கும்பிட விடாது. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஒரு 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 மணி நேரம் இந்த பூஜையை கலந்துக்கிட்டு எம்பெருமானுடைய அருள் பெற்று தரணும் வேண்டிய. சரி.
பூர்வமாக ஸ்ரத்தையாக ஒரு உறுதியான மனத்தோடு இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எட்டு விதமான பைரவரை மனப்பூர்வமாக யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஐயா சொன்னது எல்லா விதமான சம்பத்துகளும் இந்த தெய்வங்கள் நிச்சயமாக கொடுக்கும். காவல் காக்கக்கூடிய தெய்வம் இந்த பைரவர். இல்ல கால பைரவர், இந்த அஷ்ட பைரவரையும் பிரார்த்தனை பண்ணீங்க. மனிதனா பிறந்த அனைவருக்குமே எல்லா விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக வரும். இந்த இனிமே எந்த விதமான கஷ்டங்களும் நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னு சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது. எந்த அளவுக்கு ஆலயத்துல வந்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தெய்வங்களுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். யாகம் பண்றப்ப பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா மந்திரங்களானது காதை விடாம வர வச்சிருக்கோம். நம்ம தான் பேசிட்டே இருப்போம் லோகத்துல இருந்தாலும் நான் சீரியல் ஓடிட்டு இருக்கோம், பேசுவோமா? பேச மாட்டோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் மந்திரங்கள் பூஜைகள்லாம் செய்கிறப்ப பேசாம இருக்கணும். மந்திரங்களை சிரவணம், அந்த ஒளி தான் நம்ம முக்கியம். அந்த ஸ்லோகம் கொடுத்தது அந்த ஒளி சப்தமானது நம்ம கே காதில் கேட்டாலே புண்ணியங்கள் கிடைக்கும். ஸ்லோகங்களை எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு வாக்கியம். இந்த ஸ்லோகங்கள்லாம் அக்ஷரத்தோட அபியாசம் பண்ணணும், சொல்லணும் அப்படிங்கிற விதியெல்லாம் இருக்கு. இல்ல சுவாமியை பிரார்த்தனை பண்ணீங்க, பைரவரை, வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ இந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சுவாமியை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்க. இது மகா யாக வேள்வி. எல்லா விதமான சிவாச்சார பெருமக்களை வச்சு யாகங்கள் செய்விக்கிறோம். அதனால பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சாமி உடனே தீர்த்துருவார். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறது எல்லா விதமான சூலம் வச்சுருக்கார். ஆணவம், கன்மம், மாயை இது மனிதர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சூலம், திருசூலம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறது, பைரவரை வேண்டிங்க, உங்களுக்கு என்னென்ன வேண்டுகோள் எல்லாம் கல்யாணம் சீக்கிரம் கல்யாணமாகணும், புத்திரமாக சீக்கிரம் புத்திரமாக கிடைக்கணும், தொழில் அபிவிருத்தி சீக்கிரம் தொழில் அபிவிருத்தி ஆகணும், யாருக்கு என்னென்ன வேண்டுகோள் இருக்கோ எல்லா வேண்டுகோளும் நடக்கணும் அப்படின்னு வேண்டிங்க. இப்பொழுது கணபதி யாகம், அப்புறம் பைரவருடைய யாகமானது நடைபெற உள்ளது. ஸ்ரீனா சம்பிரோக்ஷ லாங்லோ.
ஓம் சர்வசத்ரு சம்காராய வடமுட நிவாசனாய ஓம் ஸ்ரீ மகிழ கணநாதாய க்ஷேத்ராய க்ஷேத்ராய ஓம் ஸ்ரீ மகாகால பைரவ பிரச்சோதயாத்.
ஓம் ஹாம் பைரவாய ஸ்வாஹா.
ஓம் கட்டம் கமலம் திரிசூலம் மகாகாலாத்ராய ஸ்வர்ணமாலா விபூதாய ஓம் ஆகஸ்ண தேவதாய அகஸ்ண தேவதாய ஆகஸ்ண ஆகஸ்ண ஆவேசக ஆவேசக மகாகால பராக்கிரமாய ஓம் உண்டாபுஜா பரிபுஜா சித்தா சித்திதாய ஓம் வடுகநாதா சட்டநாதா அவதூதாரணாய அகமலபந்தனாய லோகேஸ்வராய சர்வ ஆகாச அவதாரிகணாய விக்னேஷாய முண்டாபுஜா பரிபுஜா சித்தாய சித்திதாய ஓம் ஸ்ரீம் ஐங்கார மகாகால பைரவ பிரபஜனமே வசமானாய ஸ்வாஹா.
ஓம் ஹாம் சித்தாய சித்திராஜ மகாபைரவாய ஸ்வாஹா.
ஓம் அனந்தகோடி புதசைதாய பட்டாகாரிய தேவதாய அமரசர சைதாய பஞ்சகுல தேவதாய இந்திராண சகிதாய ஷண்ட குரோத ஊமத்ததாய கபாலதாரிய கட்பாகிய திரிசூலதாரிய ஓம் மகாகால பராக்கிரமாய ஓம் சர்வசத்ருநாசனாய ஹரணதகத ஸ்வாஹா.
ஓம் மகாகால பராக்கிரமாய அஷ்டபைரவாய ஸ்வாஹா.
ஓம் பைரவாய வித்மகே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தேவதா ஓம் ஸ்ரீம் தனம் தானியம் சொர்ணம் காரியம் சீக்கிரம் சீக்கிரம் தெய்வ தெய்யே ஸ்வாஹா.
ஓம் ஹாம் கருணாகிருடநாத தேவி தேவி குரு குரு ஸ்வாஹா.
ஓம் அனந்தகோடி புதசைதாய பட்டாகாரிய தேவதாய அபவஸ்திரசைதாய பட்டிதகுல தேவதாய இந்திராணி சந்திதாய குரு சண்ட குரோத ஊமத்ததாரிணே கபாலதாரிணே கட்பாங்கினே திரிசூலதாரிணே ஓம் ஸ்ரீ மகாகால பைரவ பிரபஞ்சனமே வசமானாய ஸ்வாஹா.
ஓம் சம் மகாகால பைரவாய வசமானாத நம ஸ்வாஹா. ஓம் பம் மடுகாத அபதுத்தாரணாத குரு குரு மடுகாத பம் ஹரி ஓம் நம ஸ்வாஹா.
ஓம் பைரவாய வித்மகே ரங்கேஷாய தீமஹி. ஓம் ஸ்ரீ காலே காலே குரோத குரோத உச்சாரண உச்சாரண மந்தே மந்தே வேதே வேதே சாந்தி சாந்தி அகிலநாதாய க்ஷேத்ராய முக்தாபுஜா பரிபுஜா சித்தா சித்திதாய ஓம் ஸ்ரீ மகாகால பைரவ பிரபஞ்சனமே வசமானாய ஸ்வாஹா.
ஸ்தோத்திர சர்வநாமதகம் யதேனேவ யதாமசி காமஸ்வம் கோடி ரத்னவாசனாடாதிதர்ஷே ஸ்வாஹா.
ஓம் காலண்டாய வித்மகே வஜ்ரவீராய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத்.
ஓம் மகா மகாகாலபைரவாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பூதசகிதாய பக்தாகாரிய தேவதாய அபரஸ்திர சகிதாய பக்தகுல தேவதாய இந்திராணி சக்தி சகிதாய ருத்ரசண்ட குரோத மோமத்ரி கராணி கபாலதாரே கற்பாங்கினே திரிசூலதாரே ஓம் ஸ்ரீ மகாகால பைரவ வசமானாய ஸ்வாஹா.
ஓம் மகாகாலவசமான பைரவாய நம ஸ்வாஹா.
ஓம் கட்கம் டமருகம் கிங்கினி ஸ்படிகமாலா விபூதாயம் சொப்னா கட்கம் அவதாரித்ராய விக்னேஷாய மந்தாபுஜா பரிஜா சித்தா சித்திதாய ஓம் ஸ்ரீ மகாகால பைரவ பிரச்சோதயாத்.
மகாகாலபைரவாய நம ஸ்வாஹா.
ஓம் பைரவாய வித்மகே ஓம் அவதோதாரணாய தீமஹி ஓம் அனந்தகோடி பூதசகிதாய ஓம் கபாலகலகே கட்பாங்கினே திரிசூலதாய ஓம் ஸ்ரீ மகாகபால பைரவ ஸ்வாஹா.
ஓம் மகாகாலபைரவாய ஹும் பட் நம ஸ்வாஹா.
ஓம் பைரவாய வித்மகே ஓம் ஹரிஹர பிரம்மாஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத்.
ஓம் மகா மகாமண்ட மகாபைரவாய நம ஸ்வாஹா.
ஓம் பைரவாய வித்மகே தீர்க்க சம்பத்தாய தீமஹி தன்னோ பைரவி பிரச்சோதயாத்.
தீபசம்பிராத கௌரவி நம ஸ்வாஹா.
ஓம் பைரவ
இந்திரமருத்வரகவாக சோமமிதா சாத்தியாத் அபிவர்धवस्य தவ பிரணேதவசோசர்மன்னாய வாசந்து கமஜஸ்ய யஜ்ஞாः பிரம்மணி ஞானம் பிரதம மதசுரிதோ மேனாவஹ சசுத்யா உமாஸ்ய விட்டாः. ஓம் ஜகசுக்ராதி வாமகே வரன் பகு மதுரம் மதியாந்தலேஷ பூர்ணம் யோ தயாமி சந்தர்விஸ்வாணி இந்திராணி மவசோ நாம பகவஸ்ரவோ யஸ்யாபரஞ்சரசாமரதே விஸ்வேதிः இந்திரம் வா விஸ்வரத்வஜாமகேதனேभ्यः அஸ்மாகமஸ்மகேவாலாः சர்மா தேவிர்விட்டயா भवन्तु वीरदेः संयोरविश्रामन्तुनः प्रजापतेन विश्वाजातानि विदाभूम यत्कामात्येकमत्तन्नोत्तमतिकस्यामदधोरसेना इमं संविधानः आत्मामन्त्राः कृष्णेनाराजन् अभिषामादेस्व कया नक्षत्रापूर्ववेदावतः कया सुदृष्टया मृदा आयज्ञो प्रकरणे रसनं मातरं पुनः प्रियं शुभः यद्वेदेवेन वेदावकृतिभाषितत्यम् इदं एतद्विश्याज्ञातदीपप्रमुक्ति प्रमुक्तः वेदं धर्मं नगेदवे वेषामर्यावेदे மகாபைரவாய நமோ நம ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே மகாகாலாய சர்வமங்கலதாரிணே யோகரூபாகராய சர்வபந்தவிவர்ஜிதாய சர்வலோகானுகரா பிரம்மணே அஷ்டாங்காரி அஷ்டபைரவாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே அஷ்டபைரவாய மாம் ரட்ச ரட்ச பக்தகுடும்பாம் ரட்ச ரட்ச அஷ்டாங்காரி அஷ்டபைரவாய நம ஸ்வாஹா. எல்லாம் வல்ல பரமேஸ்வருடைய அம்சமாக இருக்கக்கூடிய அஷ்டபைரவருடைய மகாயாகம் நடந்தேறியது. இப்பொழுது வசூதரா யாகம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில என்னென்ன தேவைப்படுமோ அது அனைத்துமே இந்த யாகத்தின் மூலமாக மந்திரத்தின் மூலமாக சேமிக்கப்படுகிறது. சமக்க பிரசன்னம் அப்படின்னு இந்த சமக்க மந்திரத்தினால அக்னியில ஆகுதிகள் கொடுக்கப்பட்டு எல்லா விதமான சௌக்கியமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வசூதரா யாகம். இந்த வீட்டு ஒரு கன்னியா இருக்கு இல்லையா, அதுதான் வசுந்தரா அப்படின்னு சொல்லக்கூடிய சமம். அதன் மூலமாக ஆஜ்யம் என்று சொல்லக்கூடிய நெய்யை விட்டு லோகத்தினுடைய அனைத்து ஜீவராசிகளும் சௌக்கியமாக இருக்கணும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நன்றாக இருக்கணும், உலகம் நன்மையாக நடைபெற வேண்டும், சௌக்கியமாக இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு வசூதரா யாகம் சமக்க மந்திரத்தினாலே இப்பொழுது யாகங்கள் செவிக்க போகிறோம். அதனால யாரும் சப்தங்கள் போடாம சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கணும்னு வேண்டிங்க. சுவாமி நிச்சயமாக அனுகிரகம் செய்வார் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது வசூதரா யாகமானது நடைபெற வண்ணம் உள்ளது. அதனால சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. சிவாய
நம சிவாய.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய.
அஷ்டபைரவாய
அஷ்டபைரவாய நமோஸ்துதே.
நமோஸ்துதே. ஓம் எல்லாருமே சொல்லுங்க.
ஓம்
ஓம் அஷ்டபைரவா
ஓம் அஷ்டபைரவா நமோஸ்துதே.
நமோஸ்துதே. ஓம் அஷ்டபைரவா நமோஸ்துதே.
ஓம் அஷ்டபைரவா நமோஸ்துதே.
எல்லாம் வல்ல அஷ்டபைரவர்களே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல அஷ்டபைரவர்களே போற்றி போற்றி.
எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும் நோயில்லா நீண்ட ஆயுளும்
எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும் பொய்யாதவும் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு
மன மகிழ்ச்சியோடு ரோஜாஜமே சுதிரஞ்சமே ஊர்ஜமே சூர்ஜமே
மதஸ்தமே தசத்தமே துதந்தமே மதுதமே சக்தித்தமே சபேதித்தமே கிருஷத்தமே விருத்தித்தமே நைவேத்தமே ஔபித்தமே ரவித்தமே ராகத்தமே புத்தந்தமே குட்டித்தமே விபூதமே பிரபுதமே பகுத்தமே பூஜஸ்தமே பூர்ணந்தமே பூர்ணதந்தமே குருத்தமே பூதாத்தமே நந்தமே துஸ்தமே விரஹீயத்தமே யவாத்தமே மாதாத்தமே திலாத்தமே முகாத்தமே கல்வாத்தமே கோதூமாத்தமே மசுராத்தமே பிரியங்கவஸ்தமே நவத்தமே சியாமாத்தமே நீவாராத்தமே அஸ்மாத்தமே விருத்திகாத்தமே கிரியத்தமே பர்வதாத்தமே ஜகதாத்தமே வனஸ்பதத்தமே ஹிரண்யந்தமே தஸ்தமே தீரந்தமே பிரபுத்தமே சியாமந்தமே லோகந்தமே கிரீத்தமாபஸ்தமே விருதஸ்தமே ஓட்டதே வித்தஞ்ச மே வித்தியஸ்த மே பூதஞ்ச மே பூதிஸ்த மே சுதமே வசதிச்ச மே கர்மச்ச மே சக்திச்ச மே அயதிச்ச மே ஹரீச்ச மைதிச்ச மே கதிச்ச மே அக்னிச்ச மகிந்திரச்ச மே சோமச்ச மகிந்திரச்ச மே தனிதாச்ச மகிந்திரச்ச மே சரஸ்வதீச்ச மகிந்திரச்ச மே பூஷாச்ச மகிந்திரச்ச மே பృహస్పతిச்ச மகிந்திரச்ச மே மித்ரச்ச மகிந்திரச்ச மே வருணச்ச மகிந்திரச்ச மே தண்டாச்ச மகிந்திரச்ச மே தானாச்ச மகிந்திரச்ச மே
விஷ்ணுச்ச மகிந்திரச்ச மே
சிகௌச்ச மகிந்திரச்ச மே மருதச்ச மகிந்திரச்ச மே விஸ்வேச்ச மே தேவாந்தச்ச மே பிருத்திவீச்ச மகிந்திரச்ச மே அந்தரிக்ஷஞ்ச மகிந்திரச்ச மே தூச்ச மகிந்திரச்ச மே திசச்ச மகிந்திரச்ச மே மோக்தாச்ச மகிந்திரச்ச மே பிரஜாபதிச்ச மகிந்திரச்ச மே அகோஷச்ச மே ரஸ்மிச்ச மே தாभ्यச்ச மே அந்தர்தாமேந்திராயவச்ச மே மைத்ராவருணச்ச மே அக்னிச்ச மே ஜனச்ச மே பீஷ்மஸ்தச்ச.